அமெரிக்க பொருளாதாரத்திற்கு இந்திய குடியேறிகளின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை எடுத்துக்காட்டும் ஒரு புதிய ஆய்வு வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் அமெரிக்கா கோடிக்கணக்கான ரூபாய்களை சம்பாதிக்கிறது. மன்ஹாட்டன் நிறுவனத்தின் சமீபத்திய அறிக்கையின்படி இந்திய குடியேறிகள் அமெரிக்க பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். சராசரி இந்திய குடியேறியவரும் அவர்களின் சந்ததியினரும் 30 ஆண்டுகளில் அமெரிக்க அரசாங்கத்தின் தேசிய கடனுக்கு 14 ரூபாய் கோடிக்கு மேல் பங்களிக்கின்றனர். H1B, H1B visa வைத்திருப்பவர்கள் இதில் முன்னணியில் உள்ளனர். இந்தியர்கள் செலுத்தும் வரிகள் மற்றும் அவர்கள் பெறும் அரசாங்க சலுகைகளின் குறைந்த செலவு ஆகியவை இந்த நன்மைக்கான முக்கிய காரணம். அவர்களின் கல்வித் தகுதிகள், வயது மற்றும் அதிக ஊதியம் காரணமாக இந்திய குடியேறிகள் அதிக வரிகளை செலுத்துகிறார்கள் மற்றும் ஒப்பீட்டளவில் குறைவான அரசாங்க சலுகைகளை பயன்படுத்துகிறார்கள். இந்திய குடியேறிகளின் அதிக பொருளாதார தாக்கத்திற்கு பின்னால் உள்ள முக்கிய காரணம் H1B visa திட்டம் ஆகும். இது மிகவும் திறமையான நிபுணர்கள் அமெரிக்காவிற்கு குடியேறுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. இந்தியர்கள் வழங்கப்படும் H1B விசாக்களில் 70%க்கும் அதிகமாக பெறுகிறார்கள். அறிக்கையின்படி H1B visa வைத்திருப்பவர் 30 ஆண்டுகளில் அமெரிக்க மொத்த உள்நாட்டு உற்பத்தியை $5 லட்சம் வரை அதிகரிக்கிறது மற்றும் தேசிய கடனை $2.3 மில்லியன் குறைக்கிறது.